என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும். பொதுக்காலம் 31ஆம் வாரம் புனித சார்லஸ் பொரோமியோ ஆயர் நினைவு. மறையுரை சிந்தனை. இறைவனின் அழைப்பை ஏற்று இல்லறத்திலும் துறவரத்திலும் இறை சித்தத்தை நிறைவேற்றும் ஒவ்வொருவரும் ஓர் குடும்பமே. திருமுழுக்கு பெற்ற நம் ஒவ்வொருவரையும் இறைவன் தன்னோடு பந்தியில் அமரவும் தன் பணியாற்றவும் அழைப்பு விடுக்கின்றார். நாம் எப்பொழுதெல்லாம் நம்மிடம் இருப்பதை பிறருடன் பகிர்கின்றோமோ, இல்லாதோருக்கு தொண்டாற்றுகின்றோமோ, இன்முகத்துடன் பிறருக்கு ஆசீர் வழங்குகின்றோமோ, எளியோருக்கு கற்பிக்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் இறை சித்தத்தையே நிறைவேற்றுகின்றோம். ஆகவே நாம் இனம், மொழி, மதம் மற்றும் கலாச்சாரத்தால் பிரிந்திருந்தாலும் உள்ளார்ந்த அன்புடன் வேற்றுமையில் ஒற்றுமையை நம்மிடையே நிலைநாட்டினால் உறுதியாக இறைவனோடு பந்தியில் அமர்வோம் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.